வணக்கம். இப்போ ஒரு ஒரு சின்ன பழக்க வழக்கங்கள், அதை பற்றி நான் உங்ககிட்ட பேச போகிறேன். அதாவது இப்போ சின்ன பிள்ளை ஸ்கூலுக்கு போய்கிட்டு இருக்கிற பிள்ளை, அந்த பிள்ளை வந்து அவங்களுக்கு மிஸ் வந்து வீட்டுக்கு ஹோம்ஒர்க் கொடுத்து விட்ருக்குறாங்க. ஒரு ப்ராஜெக்ட் பண்ணணும், ஒரு கார்டன், அதை நீங்கள் வரைஞ்சிட்டு வாங்க, இல்லாட்டினா கட் அண்ட் பேஸ்ட் பண்ணிட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ கார்டனில் என்னென்ன இருக்கும் அப்படிங்கிறதுலாம் ஒரு சின்ன நம்ம ஒரு இமேஜினேஷன் இருக்கும். அதில் டைரியில் எழுதி கொடுத்துருக்குறாங்க. வீட்டுக்கு வர்றாங்க, அம்மாட்ட பிள்ளை காமிக்குது, டைரியில் இன்றைக்கி எழுதி விட்டுறது காமிக்கிறாங்க. என்னடா கிர கார்டனை வந்து வரைய சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு அம்மா கேட்பாங்க. ஆமாம்மா, கட் அண்ட் பேஸ்ட்டு ஏதாவது செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா வந்து கேட்குறாங்க, என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பையன் சொல்கிறான், எனக்கு தெரியாது, நான் விளையாட போகிறேன், எனக்கு நீங்கள் ரெடி பண்ணி கொடுத்துருங்க, நீங்கள் ரெடி பண்ணிங்கன்னா நீட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அம்மாவும் என்ன பண்ணுறாங்க, ஒரு ஆப்பிள் ட்ரீ, இப்போ க கடையில எல்லாம் வந்து பிள்ளைங்களுடைய ப்ராஜெக்ட்டுக்கு தகுந்த மாதிரி சின்ன சின்ன ஜாமான்லாம் விற்கிறாங்க. பட்டர்ஃப்ளை விற்கிறாங்க, மரம் விற்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு பிக்சரை வாங்கிட்டு வந்து கட் பண்ணி கோகனட் ட்ரீ இதெல்லாம் வெட்டி ஒட்டி கொடுத்து கார்டனில் என்னென்ன இருக்கும், பேர்ட்ஸ் இருக்கும், சின்ன சின்ன பிளான்ட் இருக்கும், இது எல்லாத்தையும் பக்காவாக ஒரு கோழி வரைகிறாங்க, ஒரு நாய் ஒட்டி கொடுக்குறாங்க. இதெல்லாம் வரைஞ்சி அழகாக ஒரு கார்டனை வந்து வரைஞ்சி இது பண்ணி ரெடி பண்ணி கொடுத்துட்றாங்க. மறுநாள் அவன் போய் ஸ்கூலில் போய் சப்மிட் பண்ணுறான். மிஸ் வந்து ஸ்டார் போட்டு கொடுத்துட்றாங்க. மிஸ்ஸும் வந்து சொல்லணும். இன்னொரு பையன் என்ன பண்ணுறான், அதே ப்ராஜெக்டை அவனா அவனோட கையால் இதே மாதிரி பிக்சர் கடையில் வாங்கி ஆப்பிள் ட்ரீ சில ஒரு அவனா அவன் கையால் பிக்சர் ஒட்டாட்டாலும் அவனா வரைய கலர் கிரேயான்ஸ் வச்சு apple tree, coconut tree, mango tree அப்படின்னு வரைஞ்சி ஒரு ஒரு பேர்டு ஒரு பறக்கிற மாதிரி இந்த மாதிரிலாம் வரைஞ்சி கொண்டு போய் சப்மிட் பண்ணுறான். மேம் பார்க்குறாங்க. பார்த்துட்டு இவனுடைய அந்த சின்ன கையால் அது வரைஞ்சிருக்கிறது வந்து அவங்களுக்கு ரொம்ப இம்ப்ரெஸ் ஆயிருக்கு. அவங்க வந்து வீட்டில் வந்து காமிக்கிறாங்க, பிள்ளைங்க மத்தியில் வந்து காமிக்கிறாங்க, பாத்தியா பேபி எப்படி வரைஞ்சிருக்கிறான் பாத்தியா அப்படின்னு சொல்லி எல்லார்கிட்டையும் காமிக்கிறாங்க. இவன் வந்து அதை அவங்க அம்மா கிட்ட வந்து சொல்கிறான். அப்போ இதில் இது நம்ம என்ன தெரிய வேணும் அப்படின்னா, நம்ம நல்ல பேர் எடுக்கிறதுங்கிறது வந்து முக்கியம் கிடையாது. இதில் வந்து நம்ம தெரிஞ்சுக்கிடணுங்கிற ஒரு கார்டன்னா என்னென்ன இருக்கும்னு தெரிஞ்சுக்கிடணும் அப்படிங்கிறது தான் டீச்சருடைய விருப்பம். அதனால தான் அதெல்லாம் இந்த மாதிரி ப்ராஜெக்ட்லாம் இப்போ கொடுத்து விட்றாங்க. ஒரு ஆப்பிள் ட்ரீனா எப்படி இருக்கும், கடையில் போய் பிக்சர் வாங்கி கட் பண்ணி ஒட்டுறதுனா கூட இதுதான் ஆப்பிள் பழம் தொங்குறது தான் ஆப்பிள் ட்ரீ, கோகனட் இருக்கிறது தான் கோகனட் ட்ரீ அப்படின்னு தெரியணும்ல. இங்கே தெரிஞ்சாதான் இந்த இந்த கார்டன்ல இன்னைக்கு வந்து எல்லாத்தையுமே வந்து நம்ம ஒரு இன்டர்நெட்ல பார்த்தோ இதில் பார்த்தோ தான் தெரிஞ்சுக்கிறோம். ஒரு கார்டனுக்கு கூட்டிகிட்டு போய் பிள்ளைங்களை காமிக்க முடியாது. ஆப்பிள் தோட்டம் இப்படி இருக்கும், தென்னந்தோப்பு இப்படி இருக்கும் அப்படின்னு காமிக்க முடியாது. பட் ஆனால் பிள்ளைங்களுக்கு ஒரு இமேஜினேஷனை வளர்க்க நம்ம ட்ரை பண்ணலாம். இதுதான் வந்து ஸ்கூல்ல செய்கிறாங்க. பட் அம்மா வந்து வீட்டில் வந்ததும் அந்த ப்ராஜெக்ட்னு சொன்னோடனே கட்டிங் அண்ட் பேஸ்டிங் அப்படின்னாலே அம்மா ரெடியாகி உட்காந்துடுறாங்க. உட்காந்து இதை கட் பண்ணணும், இதை கட் பண்ணணும், இதை அம்மா கட் பண்ணுறேன், இதை நீ வந்து ஓரமெல்லாம் இப்படி பண்ணிடுவ. அந்த பிள்ளைய கட் பண்ண சொல்லி பழக்கணும். பழகினா தான் அந்த பிள்ளைங்களுக்கு வந்து ஒரு அந்த ஒரு பெர்ஃபெக்டாக செய்யக்கூடிய வேலையை செய்யக்கிற செய்யறதுக்கு உண்டான பழக்கம் வரும். அங்கங்கே அந்த சிலும்பி இருக்கிறதெல்லாம் வந்து குழந்தைங்களுடைய அழகு. அது அது அப்படி சிலும்பி இருக்கட்டும், மேம் வந்து நானா கட் பண்ணேன் மேம் அப்படின்னு நீ சொல்லு அப்படின்னு சொல்லி நம்ம கொடுத்தோம்னா பிள்ளைங்களுடைய அந்த அந்த ஒரு ஒரு என்னன்னு சொல்றது, ஒரு என்னெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னு நம்ம ஆர்வப்படுறோமோ அது எல்லாமே இந்த மாதிரி ஒர்க் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக தெரியும். இல்லாட்டினா அம்மாவுக்கு தான் தெரிஞ்சுட்டு போகும். அம்மா தெரிஞ்சு என்ன செய்ய போறாங்க, அம்மா வந்து பிள்ளைய வந்து பழக்கணும். இது வந்து இது என்ன ஆகும்னா வளர வளர வந்து இந்த வேலையை நம்ம செய்யணும் அப்படிங்கிறது இல்லாம அடுத்தவங்களை எதிர்பார்க்கிற ஒரு சூழ்நிலை வரும். அந்த எதிர்பார்க்கிற சூழ்நிலை இன்னைக்கு வந்து பெரியவங்களே எடுத்துக்கோங்க, மழை பெஞ்சா வெளியில இருந்து துணி எடுத்து வந்து வீட்டுக்குள்ள போடணும், காயப்பட்ட துணி எடுத்து வந்து காயப்படணும். இதை வந்து இன்னார் தான் செய்யணும்னு வீட்டுல வந்து ரூல் போட்டிருக்காங்க. அவங்க இல்லைன்னா யாருமே எடுக்க மாட்டாங்க. இதுல என்ன ஆகும், மழையில துணி பூரா நனைஞ்சு போயிடும். இது வந்து ஆஃபீஸில் போனால் இந்த வேலையை அவங்க செய்யட்டும் அவங்க செய்யட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் நிறைய வேலையை விட்டு வைக்கிறதுனால நம்மளுடைய வேலை வந்து முடியறதுக்கே நாளாகும். இப்போ ப்ராஜெக்ட் முடியறதுக்கே நமக்கு முடியணும். நான் ஒரு சின்ன ஒரு உதாரணம் சொல்றேன். ஒரு வீட்டுக்கு வேலை பார்க்குற வேலைக்கார பிள்ளை வரல அப்படின்னா, வந்தா நமக்கு வந்து வீடு நீட்டாக பெருக்கிடுவா, தொடச்சிடுவா. வரலைன்னா இதை விட நீட்டாக நம்ம செய்யறதுக்கு தயாராகிடணும். சோஃபா பின்னாடி இருக்கிற தூசியை நம்ம எடுக்கணும். பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி எடுத்த ஒட்டடையை வந்து இவா எடுக்க மாட்டா, நம்ம தான் எடுக்கணும். திட்டிக்கிட்டேனாலும் நம்ம செய்வோம். எந்தெந்த இடமெல்லாம் தூசியாக இருக்கோ அந்தந்த இடம்லாம் வீடு வந்து கூடுதலாக வந்து அன்னைக்கு சுத்தமாகும். அது த இல்லாமல் வீட்டில் வேலைக்கு ஆள் இல்லைன்னா அந்த சிங்க்கு பூரா ஜாமான அவள் வந்து குக்கரை கழுவிட்டோம், அவள் வந்து குக்கரை கழுவிட்டோம். எத்தனை குக்கர் நம்ம கழுவ முடியும்? அவள் நாலு நாள் லீவ் போட்டான்னா நாலு நாளும் ஜாமான் கழுவாமல் சிங்கில் போட்டு வச்சிருப்போமா? இந்த மாதிரி எதையுமே பிரத்தியாரை எதிர்பார்த்து இருக்கிற இந்த பழக்கம் வந்து நம்மளுடைய சுத்தம், சுகாதாரம், நம்மளுடைய பெர்ஃபெக்ஷன், இந்த ஒரு பழக்கங்களை எல்லாம் குறைச்சி காட்டும். ஒரு ஆஃபீஸ்க்கு போய் நம்ம இந்த வேலையை செய்யாமல் அடுத்தவங்களை செய்ய சொன்னால் நம்மளுடைய பெர்ஃபெக்ஷனில் வந்து இது குறையும், இந்த பாயிண்ட் குறையும். இதே இது வந்து நிறைய வேலை இருக்குது, எல்லா வேலையும் நம்ம செஞ்சோம்னா பக்கத்து டேபிளுக்காரன் இந்த வேலையை நீ செஞ்சு கொடு, அந்த வேலையை நீ அடுத்த டேபிளுக்காரன் இந்த வேலையை நீ செஞ்சு கொடு, அந்த பழக்கம் வரும். அது ஒரு தப்பு தான். இருந்தால் கூட நம்மளால் செய்ய முடிஞ்ச வேலை, நம்ம ப்ராஜெக்ட் உட்பட்ட வேலையை நம்மளாக செய்யும்போது கிடைக்கக்கூடிய நம்மளுடைய கேரக்டர், நம்மளுடைய குணநலன்கள், பழக்க வழக்கங்கள், அது வந்து இன்னும் வந்து ஒரு கிளாரிட்டி ஆகும், ஒரு ஒரு தெளிவான ஒரு இது நமக்கு வரும். அந்த பழக்கத்தை வந்து சின்ன பிள்ளைகிட்ட இருந்து பழகணும். ஸ்கூலில் வந்து ப்ராஜெக்ட் கொடுத்தாங்கன்னா அது அவங்களா செய்கிறதுக்கு இருந்து அம்மா ஹெல்ப் பண்ணலாம். சிசர் எடுத்து கொடுத்தேன், இதை கட் பண்ணுறதுக்கு அந்த கையை பிடிச்சி நம்ம கட் பண்ணி கொடுத்தோம் அப்படின்னு சொல்லலாம். பிள்ளை அழுதா கூட நீ தான் செய்யணும், உன்னைத்தான் மேம் சொல்லியிருக்கிறாங்க பற்றி அவன் கிரையான்ஸில் வச்சு வரைஞ்சி கொண்டு வந்து அவனை எவ்வளோ பாராட்டினாங்க அப்படிங்கிறத பிரத்தியார சொல்லினாலும் நம்ம வந்து பிள்ளையை பழக்க வேணும், பழக்க வைக்கணுங்கிறது வந்து என்னுடைய தாழ்மையான கருத்து. எந்த ஒரு சாதாரண வேலையும் அடுத்தவங்க செய்யட்டும்னு எதிர்பார்த்து இல்லாமல் நம்ம வேலையை நாமளே செய்கிறதுங்கிறது வந்து நம்ம உடல் நலத்துக்கும் வந்து ஒரு நல்ல ஒரு உடற்பயிற்சி அமையுங்கிற ஒரு விஷயத்தை சொல்லி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.